விஜய் அஜீத் நம்ம தமிழ் சினி உலகத்தை வந்து 20 வருஷத்துக்கு மேலே வந்து ஆண்டுட்டு இருக்காங்க. ஸோ விஜய் கிட்ட வந்து ஒரு துப்பாக்கிக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங் கண்டென்ட் உள்ள ஒரு கதையில அவர் நடிக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அஜீத் பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸ்க்காக தான் படம் பண்ணுறாரு, இல்லாட்டி வந்து இளைஞர்களை கவர் பண்ணுற மாதிரி தான் படம் பண்ணிட்டு இருக்காரு, ஃபேமிலி ஆடியன்ஸ் அவருக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு. அனந்திய நேயர்களுக்கு வணக்கம், நான் Magesh. வாங்க தெரிஞ்சுக்கலாம் நிகழ்ச்சி மூலமா உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. சிலருக்கு மட்டுமே தெரிஞ்ச பல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் வந்து விஜய் அஜீத் இவங்கள்ட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய 3 விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். விஜய் அஜீத் நம்ம தமிழ் சினி உலகத்தை வந்து 20 வருஷத்துக்கு மேலே வந்து ஆண்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு அவங்க வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ 20 வருஷமாக ஒரு இடத்துல நம்ம நிலைச்சிக்கணும், அதுக்கு மேலே நாளுக்கு நாள் நம்ம முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா நம்மளோட இனிஷியல் காலகட்டங்களில் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கணும். எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்டேட் பண்ணியிருக்கணும், எந்த கதைகள் நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பண்ணணும். ஸோ நம்மளும் இதை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு தொழிலுமே வந்து நம்ம நிலச்சி நிற்கணும் அப்படின்னா நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் ஆகிருக்கணும். அதே மாதிரி there scope for betterment அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். நம்மளும் இந்த பெட்டர் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்மளும் 20 வருஷம் இல்லை அதுக்கு மேலே வந்து ஒரு தொழிலில் வந்து நம்ம நிலச்சிக்க முடியும். ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து நம்மளோட குறைகள் என்ன, அந்த குறைகளை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணலாம், யார் கூட சேர்ந்தால் நம்ம நிவர்த்தி ஆகலாம் அப்படிங்கிறது விஜய் அஜீத் எப்படி பண்ணாங்கன்னு நம்ம பார்ப்போம். ஸோ விஜய் கிட்ட வந்து ஒரு துப்பாக்கிக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங் கண்டென்ட் உள்ள ஒரு கதையில் அவர் நடிக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஆனால் முருகதாஸ் கூட எப்போ இணைஞ்சாரோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி, கத்தி, சர்க்கார் அது மாதிரி கதையம்சம் உள்ள படங்களை நடிக்க ஆரம்பித்தார். இதே மாதிரி தான் அஜித்தும். அஜீத் பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸ்க்காக தான் படம் பண்ணுறாரு, இல்லாட்டி வந்து இளைஞர்களை கவர் பண்ணுற மாதிரி தான் படம் பண்ணிகிட்டு இருக்காரு, ஃபேமிலி ஆடியன்ஸ் அவருக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு. ஆனால் அவர் என்னைக்கு சிறுத்தை சிவாவோட சேர்ந்தாரோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுற படங்கள் எல்லாமே ஃபேமிலி ஆடியன்ஸ் கவர் பண்ணுற மாதிரி படங்கள் தான். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த விஸ்வாசம் கூட ஒரு பெரிய ஹிட்டான காரணம் என்னென்னா ஃபேமிலி சென்டிமெண்ட் ஜாஸ்தி இருந்தனால தான். ஸோ இப்போ நம்ம இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னா நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட் ஏரியாஸ் இல்லை எங்கே நம்ம வந்து வீக்காக இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி அதுக்கு நம்ம யார் கூட ட்ராவல் பண்ணணும். ஏன்னா நம்ம சுற்றி இருக்க நண்பர்கள் தான் நம்மளோட வெற்றி தோல்வி எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறாங்க. நம்ம யார் கூட பழகுறோம், அவங்கக்கிட்ட பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கா இல்லை நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கா, அவங்களோட மென்டாலிட்டியும் நம்ம மென்டாலிட்டியும் ஒத்து போகுதா, ஸோ அவங்களும் நம்மளும் ஒத்த சிந்தனை இருந்தால் மட்டும்தான் நமக்கு உண்டான வெற்றி கிடைக்கும். ஸோ நம்ம வெற்றி நம்மளை மட்டுமே சார்ந்தது கிடையாது, நம்மளை சுற்றி இருக்கவங்கள சார்ந்தது தான். ஸோ இதையும் வந்து விஜய் அஜித்லேருந்து நம்ம கற்றுக்கலாம். மூணாவது ஒரு விஷயம் வந்து அவங்க எவ்வளோ பெரிய உயரத்துக்கு அடைஞ்சாலும் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னடக்கத்தோடு இருப்பாங்க. அந்த தன்னடக்கத்தோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கொடுக்குறோமோ மற்ற அதான் நமக்கு திருப்பி கிடைக்குன்றது ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்க சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. அதே மாதிரி சிலர் வந்து ajith மாதிரியே நான் வந்து ரியல் லைஃப்பில் இருக்கணும், அவரோட கேரக்டர்ஸ் என்னோ அந்த கேரக்டர்ஸ் நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றவங்களும் இருக்காங்க. ஸோ விஜய் என்ன நலத்திட்டங்கள் பண்ணாலும் அதே நலத்திட்டங்கள் நானும் பண்ணுறேன் அப்படின்னு ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரோல் மாடலாக அவங்க இருக்கிறாங்க. நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் நமக்கு திருப்பி கிடைக்கும் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதுவும் நம்மளும் வந்து நம்ம வேலை பார்க்குற இடத்துல நல்லது கொடுத்தோன்னா நமக்கு நல்லது கிடைக்கும், நம்ம வந்து மதிப்பு கொடுத்தோன்னா நமக்கு மதிப்பு கிடைக்கும். இந்த மூணு விஷயங்களும் there is scope for betterment அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு திங்கு. செகண்ட் வந்து நம்ம யார் கூட ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது நம்ம என்ன கொடுக்குறோமோ அது நமக்கு கிடைக்கும். இந்த மூணு பாயிண்ட்டையும் வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுட்டு நம்ம எந்த துறையில் வேலை செஞ்சாலும் நம்ம இதை ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் நமக்கும் விஜய் அஜித்துக்கு கிடைச்ச மாதிரி புகழ் பேர் எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.